Hi guys, welcome to Vennila Narayanavanam channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, வத்துப்பெட்டி, அதாவது தீப்பெட்டி இருக்குங்களா, அது தயாரிப்பு தாங்க. இது பாருங்கள், இவங்க அந்த தீப்பெட்டி தொழிலை எப்படி எப்படி பண்ணுறாங்க, எந்தெந்த முறையில் வருதுன்னு முழுசாக முழு வீடியோ பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ஜெலிச்சாங்க பார்த்தியா, அதை தட்டி அழகாக வரி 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 வரியாக வந்துடும். பாருங்கள், லைனாக வந்துச்சு பாருங்கள். அதை பிடிச்சி பிடிச்சி எடுத்து எடுத்து போடுவாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் குழந்தையா இருந்து போடும்போதெல்லாம் ரொம்ப அதிகங்க. ஒரு இது மாதிரி தடுக்கு மாதிரி வரும், அதில் போட்டு ரொம்ப வேலைப்பாடு. இப்போ வேலைப்பாடு குறைஞ்சிச்சிங்க. வேலைப்பாடு குறைஞ்ச மாதிரி ஆளுங்களும் இது இந்த வேலையை விரும்புறதுக்கு யாரும் இல்லை. இந்த அக்கான்னா ரொம்ப நாளாக இந்த தொழில் தான் செய்கிறாங்க. நான் குழந்தையா இருக்க சொல்லேருந்து பார்க்குறேன், இந்த அக்கா இந்த தொழில் தான் செய்கிறாங்க. அதிகமான இதில் வருமானம் இல்லைங்க. ஒரு இரநூறுபா 150 ரூபாக்குள்ளே வருமானம் இருக்கும். இதுலேயே இவங்க லைஃப் போகணும். சாப்பாடு, பால் செலவு, வீட்டு செலவு, வீட்டு வாடகை எல்லாமே போகணுன்னா கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஆயிரக்கணக்கு சம்பாதிக்கிறவங்களும் குடும்பத்தை ஓட்டுறாங்க. இந்த 200 300 சம்பாதிக்கிறவங்க குடும்பத்தை ஓட்டுறாங்க. இதுதாங்க ஸ்பெஷலு. அவங்கவுங்க முறையில் அவங்கவுங்க நல்லா வாழ கற்றுக்குறாங்க. அதை தான் பாருங்க, இந்த அம்மா தாங்க இந்த கம்பெனிக்கே முதலாளி. பாருங்க, இவங்களும் ஒரு கூட சேர்ந்து தொழிலாளி மாதிரி உக்காந்து அவங்களும் அந்த வேலையை பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் நிற்க கூட இடம் இருக்காதுங்க. இந்த கம்பெனியில் வேலைக்கு வரணுன்னாவே ஒரு மாதம் 2 மாதம் சொல்லி வச்சுட்டு தான் நாங்கள் வேலைக்கே வரோம். ஆள் இல்லைன்னா கூப்பிட்றோமான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கம்பெனி இன்றைக்கி ஒரு 20 10 பேர் தேரல. இந்த இடத்துல ஃபுல்லாக உக்காந்து கம்பெனியில் நாங்கள் பற்றி போடுவோங்க. அந்த நேரத்தில் ஒரு 30-40 பேர் இருக்கும். அண்ணாண்ட சைடு ஒரு 30-40 பேர் இருப்பாங்க. ஆக மொத்தம் கம்பெனி ஃபுல்லாக இருக்கிறது ஒரு 50 பேர் 60 பேர் தேருவாங்க. இன்றைக்கி 10 பேர் இல்லைங்க. 10 பேரில் முதலாளியே ஒரு 3 பேர் இருக்காங்க. அப்போ 7 பேர் தொழிலாளிங்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த தொழில் கொஞ்சம் நசுங்கி போயிருக்கு. ஏன்னா வருமானம் அந்த அளவுக்கு இல்லைங்க இதில். அதனால் வெளியில் வேலைக்கு போயிடுறாங்க. இது பாருங்க, இதுதாங்க தீப்பெட்டி. ஆனால் அன்றைக்கி நிறைய வேலைப்பாடு. இந்த யோசையே சவுண்டே அழகாக இருக்குங்க. இது ஒரு பேக் பண்ணுறாருங்க. இந்த பேக் பண்ணது உடனே சேல்ஸுக்கு வந்துடுங்க. இதுதாங்க அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட்டு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது சேல்ஸுக்கு. Tata, bye bye.
ஜெலிக்குது வரல சவுண்டு.